அந்த காலகட்டங்களை வந்து சொல்றதுக்கு வந்து வெக்கமா இருக்கு இருந்தால் கூட சொல்லிதான் ஆகணும் ஹீரோவே லேட்டாக வந்தா எல்லாரும் லேட்டாக வருவாங்க அப்போது இருந்து என்னுடைய பேர் அரசியலில் வந்து ஈடுபட்ட வலிசையில் வந்து அடிபட ஆரம்பிச்சிடும் அதுக்கப்புறம் அந்த கோச்சையான் அந்த கோச்சையான் அதெல்லாம் அவ்வளோ பேச சரியாக போகல கால் வச்ச பிறகு தெரியுது உள்ள நிறைய முதலியங்கள்லாம் இருக்குன்னு அவரை என்னமோ தெரியாது ஏமாறுறதில் ஒன்றுதான் ரொம்ப ஏமாறுறாங்க கூட்டணிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அது ஜெயிக்கவும் வச்சாங்க ரஜினியை வந்து எதுலேயும் அவருக்கு ஒரு ஸ்திரமாக நிற்க மாட்டார் சில பேர் அதில் வந்து நிறைய பணம் கூட பார்த்துட்டாங்க நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால அதனுடைய அறிவு நமக்கு தெரியுது என்னுடைய ஆதரவு யாருக்கும் இல்லை அப்படின்ற சூழ்நிலைக்கு நான் தள்ளப்படுறேன் எப்போ வந்து நான் வந்து எஸ்பிஎம் சார் வந்து மீட் பண்ணால் கூட அவர் சொல்கிறது ரெண்டே விஷயங்கள் ஒன்று ரஜினி எதுக்கும் டென்ஷன் பண்ணிக்காத ஹெல்த்தை பார்த்துப்போம் ரெண்டாவது நீ ரசிகர்களை மீட் பண்ணு அவர் அவரை சந்திிச்சு ஃபோட்டோ எடு நான் எங்கே போனால் கூட நிறைய வந்து இப்போல்லாம் முத்துராசர் வந்து ரொம்ப பிஸியாக இருக்காரு எப்போவும் அவர் பிஸியாக இருக்காரு நிறைய வந்து நிறைய ப்ளேஸுக்கு போகிறதுனால நான் நிறைய பேர் ரசிகர்களை சந்திக்கிறேன் அவங்க எல்லாம் சொல்கிறதெல்லாம் சார் நீங்கள் வந்து சாக்கிட்டே சொல்லுங்கள் ரசிகிட்டே அவரை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க அவர் சொன்ன மாதிரியே அந்த நிகழ்வு இன்னைக்கு நடந்திருக்கு நான் வந்து ஆளுந்து அறுபது வரை அதுதான் முதல் ஹீரோவாக வந்து எஸ்பிஎம்மோட ஆக்ட் பண்ணது அதுதான் முதல் ஹீரோ அந்த காலகட்டங்களை வந்து சொல்றதுக்கு வந்து வெக்கமா இருக்கு இருந்தால் கூட சொல்லிதான் ஆகணும் அந்த ஒரு குடி பழக்கம் அந்த குடியை முழுக்கிற ஒரு கெட்ட பழக்கம் எனக்கு இருந்தது ஸோ நைட் வந்து வேலையெல்லாம் செஞ்சுட்டு நிறைய தூங்கிடுவேன் மார்னிங் ஷூட்டிங் போகிறது லேட்டாகும் ஒரு ஃபஸ்ட் டே லேட்டாக லேட்டாக போனேன் இன்னொரு நாளும் லேட்டாக போனேன் ஒரு நாலாவது நாள் மூணாவது நாள் வந்து எஸ்பிஎம் வந்து சொன்னாங்க மேக்கப் மேன் முத்தப்பான்னு இருந்தார் டைரக்டர் வந்து உங்களை கொஞ்சம் பேசணும்னு சொல்கிறாங்க தனியாக பேசணும்னு சொல்கிறாங்க சரிங்க உடனே காஸ்டியூமர் மேக்கப் அசிஸ்டன்ஸ் எல்லாமே வெளியே போட்டாங்க முதலமைச்சர் வந்தாங்க ஏவிஎம் ஸ்டுடியோ உள்ள வந்து ரஜினி நீ இப்போ படத்தில் ஹீரோ நீ வந்து ஹீரோ முதல்ல வந்தாதான் எல்லாரும் கரெக்டாக வருவாங்க ஹீரோவே லேட்டாக வந்தால் எல்லோரும் லேட்டாக வருவாங்க அதனால் நீ முதல்ல நீ செட்டுக்கு வந்துடு அப்படிங்கிட்டே சொன்னாங்க அந்நிலிருந்து நான் தான் ஷூட்டிங்கு ஃபஸ்ட்டு போகிறேன் நீ முதல்ல வந்துட்டா அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் நான் கட்டுப்படுத்துறேன் ஒரு லேட் தான் சில தூங்கிடுவேன் ஒரு நைன் தேர்ட்டி நைன் ஃபார்ட்டி ஏழுச்சு நைன் ஓ கிளாக் கால் ஷீட் பத்து மணி பத்தரை மணி இருக்கும் சீ எழுப்புவாங்க ஏன் ஏன் வந்து முதல்ல எழுதிச்சி எழுப்பல அப்படின்னு சொன்னால் இல்லை சார் சொல்லியிருக்காரு வேறு வேலை இருக்கா எழுப்ப வேண்டாம் அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படி சொல்லியிருக்காங்க சொல்லி முதலே சொல்லி வச்சுருவாங்க அந்த மாதிரி ஒரு ஒரு மனிதர் என்னை வந்து வழிகாட்டியாக இருந்தவர் முத்துராமன் சார் அவர்கள் ஒரு பன்னெண்டு வருஷங்களாக ஆச்சு உங்களை சந்திச்சு பெரிய வந்து ஒரு அப்போது ஒரு படம் நல்லா போச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு வாட்டியும் வந்து இந்த ஹண்ட்ரட் டேஸ் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் வீக்ஸ் எல்லாம் போச்சுன்னா அந்த வெற்றி விழா கொண்டாடுவோம் அப்போ நம்ம ஒருத்தர் சந்திப்போம் பார்ப்போம் இப்போ ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக வந்து அது வந்து நடக்கலை எந்திரன் நல்லா போச்சு ப சில காரணங்களால் வந்து வெற்றி விழாவை வந்து அவங்க செய்யவும் செய்யலை அதுக்கப்புறம் அந்த உடம்பு அந்த கோச்சரியான் அந்த கோச்சியில் அதெல்லாம் அவ்வளோ பெருசாக சரியாக போகலை அதுக்கப்புறம் கபாலி வந்து நல்லா போச்சு பட் சில காரணங்களால் இருந்த சில நிகழ்வுகளால் அது வந்து விழா வந்து அந்த சந்திப்பு கொண்டாட முடியல ஸோ அந்தந்த நேரத்தில் அது செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும் அப்போ செய்ய முடியல அதெல்லாம் சந்திக்க முடியல இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சது நான் முதல்ல சந்திக்கணும்னு சொல்லி இது பண்ணும்போது ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான் எல்லாரையும் பார்க்கலாம் ஒரு அஞ்சு நாள் எல்லாத்தையும் மொத்தமாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் எட்டு பேராக வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி பண்ணும்போது அது வந்து பிடிக்காம அது எனக்கும் பிடிக்கலை சரி அதுக்கப்புறம் கரெக்டாக நம்ம பிளான் பண்ணி அது வந்து ஒரு கட்டுப்பாடாக நம்ம வந்து நம்ம ரசிகர்கள்னா யார் எப்படி நம்மளாலையும் வந்து ஒழுங்காக எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒத்தி வச்சு எனக்கும் வந்து இந்த டூ பாயிண்ட் ஓ டப்பிங்கெல்லாம் இருந்தது அதுக்கப்புறம் அடுத்த படம் வந்து நெக்ஸ்ட் டுவெண்ட்டி எயித் வந்து ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அந்த கதை அந்த கதை விவாதம் அந்த கதை டிஸ்கஷன் அதெல்லாம் இருந்தது அதனால உடனே வந்துட்டு இதுக்கு ஏற்பாடு பண்ண முடியல ஸோ அதுக்கப்புறம் உட்காந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம் ஸோ அது கேன்சல் பண்ண உடனே அதுக்கு முன்னாலே வந்துட்டு அந்த ஸ்ரீலங்கா போகிறதா இருந்தது அதுவும் வந்து ஒரு சில காரணத்தால் போக முடியல அதுவும் வந்து கேன்சல் பண்ணி பண்ணி பண்ணியாச்சு உடனே வந்து சில ஊடகங்களும் சில சிலரும் வந்து ரஜினியை வந்து எதுலேயும் அவருக்கு ஒரு ஸ்திரமாக நிற்க மாட்டார் ஏதாவது கேன்சல் பண்ணிகிட்டே இருப்பார் மைண்டு மைண்டு சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பார் தயந்துறாரு பயப்படுறாரு அப்படி எல்லாம் பேசினாங்க எழுதுனாங்க நான் ஏதாவது ஒரு விஷயம்னு சொன்னால் எல்லாம் நிறைய தீர யோசிப்பேன் என்ன அளவுக்கு சிந்தனை பண்ணி ஏதாவது முடிவெடுக்கணும்னு தான் நான் முடிவெடுப்பேன் சில ப்ராப்ளம்ஸில் முடிவெடுத்த பிறகு தான் தெரியும் சில ப்ராப்ளம்ஸ் எங்கே இருக்குன்னு சொல்லி தெரிஞ்ச பிறகு நாம் கொஞ்சம் அதை பற்றி யோசிச்சுக்கணும் இப்போ ஒரு தண்ணியில் வந்து நம்ம கால் வைக்கிறோம் கால் வச்ச பிறகு தெரியுது உள்ள நிறைய முதலியங்கள்லாம் இருக்குதுன்னு எடுத்து வச்ச கால் பின்னால் எடுக்க மாட்டேன் கால் வச்சால் என்ன ஆகும் எடுக்கணும் இந்த முரட்டு தைரியம் எல்லாம் இருக்கக்கூடாது பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருக்கோம் ஸோ அந்த மாதிரி தான் தசீலங்கரி ஆகட்டும் இல்லை இது வந்து நம்ம வந்து ஐ மீன் போஸ்ட்பன் பண்ணது ஸோ எனக்கு வந்து இன்னொரு இது இருக்குது ரஜினி வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது மட்டும் அவர் ஏதாவது ஸ்டண்ட் பண்ணுவார் ஏதாவது சொல்லுவார் படம் ஓடுறதுக்கு ஏதாவது யுக்திகளை பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய அன்பால் நான் அப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா என்னுடைய ரசிகர்கள் அண்ட் தமிழ் மக்கள் ப இதுக்கெல்லாம் வந்து ஏமாற மாட்டாங்க அவர் என்னமோ தெரியாது ஏமாறுறதில் ஒன்றுதான் ரொம்ப ஏமாறுறாங்க அது இப்போ நான் சொல்ல விரும்பலி அதாவது அரிசி வெந்தாதான் சோறாகும் பணம் நல்லா தான் வெற்றி அடையும் நீ என்ன தலைகளாக கொட்டி கண்ணா அடிச்சா கூட ஒன்றுமே செய்ய முடியாது என்னுடைய சார் சர்மாவளி அண்ட் எழுது பெரிய டைரக்டர்ஸுங்க ப்ரொடியூசர்ஸுங்க நல்ல கதைங்க கொடுத்து நல்ல திரைக்கதை அமைச்சு நல்ல சாங்ஸுங்க பண்ணி நல்ல கருத்துங்க சொல்லி நல்ல படங்கள் கொடுத்துருக்கிறதுனால தான் நான் இப்போ கூட இங்கே நிற்கிறேன் ஸோ அந்த பழைய அந்த படங்களெல்லாம் அந்த நினைவுகள் அந்த நினைவுகளோட நினைவுகளோட நீங்கள் வந்து டெஃபினெட்லி ரஜினி வந்து ஏமாற்ற மாட்டார் நல்ல படம் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நீங்கள் வந்து படத்துக்கு நீங்கள் வருவீங்க அதுவும் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அது செஞ்சிட்டு இருக்கேன் அண்ட் இன்னொன்னு சொல்றாங்க முக்கியமாக இந்த அரசியல் விஷயம் வரும்போது ரஜினி வந்து எதுவும் தயங்க தயங்குவார் எதுவும் கடை சொல்ல மாட்டாரு வந்துட்டு அந்த படம் பார்க்கறதுக்காகவே வந்து ஃபேன்ஸு வந்து அப்படி வந்து அரசியல் மாயத்தை வந்து காட்டிட்டு அப்படின்னு சொல்றாரு இது ஒரு இருபத்து ஒரு வருஷத்துக்கு முன்னால் ஒரு அரசியல் விபத்துன்னு சொல்லலாம் என்னுடைய மொழியில் ஒரு ஆக்சிடெண்ட் நடந்தது அந்த சிரமத்தில் சில சூழ்நிலை காரணமாக நான் வந்து ஒரு கூட்டணிக்கு வந்து என்னுடைய ஆதரவு தெரிவிக்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு அதுக்கு வந்து என்னை வாழ்த்த தெய்வங்களான தமிழ் மக்களும் நான் ஆதரித்த அந்த கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணி அது ஜெயிக்கவும் வச்சாங்க அப்போது இருந்து என்னுடைய பேர் வந்து ஈடுபட்ட அரசியல் வந்து அடிபட ஆரம்பிச்சிடுச்சு என்னுடைய ரசிகர்கள்லையும் சில பேர் அரசியலில் ரொம்ப ஈடு பண்ணிட்டாங்க இந்த நைன்டி சிக்ஸ் அந்த ஜெயத்துல சில அரசியல்வாதிகள் அவங்கள பயன்படுத்திக்கிட்டாங்க இவங்களும் அவங்கள பயன்படுத்திட்டாங்க சில பேர் அதுல வந்து நிறைய பணம் கூட பார்த்துட்டாங்க அந்த பூனை ருசி கண்ட மாதிரி அந்த ருசி அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அதை பார்த்த பிறகு அடுத்தடுத்த எலெக்ஷன் வரும்போது இவங்களும் அவங்க நாடுறது அவங்க இவங்களை ஆதாயத்துக்காக சில பேர் ஆதாயத்துக்காக நான் சப்போர்ட் வந்து சொல்றது அதுக்காக நான் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போதும் என்னுடைய ஆதரவு யாருக்கும் இல்லை அப்படின்ற சூழ்நிலைக்கு நான் தள்ளப்படுறேன் இல்ல நான் என்னமோ பெரிய ஒரு அரசியல் தலைவனோ இல்ல சமூக சேவகனோ ஒரு பெரிய ஆளோ எல்லாரும் வந்து என்னுடைய ஆதரவுக்காக வெயிட் இருக்காங்க அப்படி கிடையாது நான் யாரும் யாருக்கும் கொடுக்கல யாருக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம் என் பேர் சொல்லி யாரும் வந்தால் யாரும் இது பண்ண வேண்டாம் சொல்கிறதுக்காகத்தான் நான் சொல்கிறேன் அதில் வந்து சில ரசிகர்கள் வந்து நிறைய வந்துட்டு எனக்கு லெட்டர்ஸ்லாம் எழுதுறாங்க நாமளும் இப்படியே படம் பார்த்து ரசிகளாக எப்படி இப்படியே இருந்துடுறதா நாம எப்போ நம்ம முன்னேறுறது நமக்கு முன்னால் பிறந்தவங்க எல்லாம் வந்து ஒயிட் ட்ரெஸ் போட்டு இனோவாவில் போகிறாங்க அந்த வண்டியில் போகிறாங்க இதில் போகிறாங்க கவுன்சிலர் ஆகிறாங்க எம்எல்ஏ வராங்க மினிஸ்டர் ஆகிறாங்க எல்லாம் எப்போ எப்படி ஆகிறது நாம எப்போ பணம் சம்பாதிக்கிறது நாம எப்போ ரெண்டு மூணு வீடு வாங்குறது அப்படிலாம் லெட்டர் எழுதுகிறாங்க சில பத்திரிகைகளையும் பேட்டி கொடுக்குறாங்க தப்பில்லை கவுன்சிலர் ஆகணும் எம்எல்ஏ ஆகணும் மினிஸ்டர் ஆகணும் அந்த ஆசிரியர்கள் தப்பில்லை ஆனால் அதை வச்சு பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணுற போது அது பார்த்தா என்னை வந்து வருத்தப்படுறதா கோபப்படுறதா சிரிக்கிறதா உபதனப்படும் புரியல நான் அப்போவும் சொல்கிறேன் இப்போவும் சொல்கிறேன் அந்த ஆண்டவன் கையில் தான் என்னுடைய வாழ்க்கை இருக்குது இந்த உடம்பு நான் சுத்தமாக வச்சுக்கணும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும் இதயத்தை தூய்மையாக வச்சுக்கணும் அவ்வளோதான் அந்த ஆண்டவனில் வந்து நான் ஒரு கருவி அந்த ஆண்டவன் அந்த வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கான் இப்போ நடிகனாக பயன்படுத்திட்டு இருக்கான் நடிகனாக நடிச்சிட்டு இருக்கேன் நாளைக்கு என்னம்மா பயன்படுத்துறானோ சொல்லுவோம் அவங்க என்ன பயன்படுத்தாலும் நியாயமா உண்மையா தர்மமா மனசாட்சியோட பண்றேன் இப்போ நடிகரா நான் எப்படி பண்ணிட்டு என்னுடைய கடமை செஞ்சுட்டு இருக்கிறோம் மக்களை மகிழ வைக்கணும் பண அதிசயங்கள்ல அப்புறம் அதுக்காக பண்ணுவோம் அதே மாதிரி என்ன பொறுப்பு கொடுத்தா கூட நியாயமா உண்மையா சத்தியமா இருக்கணும் அது எது என்னன்னு தெரியாது அது கடவுள் கையில தான் இருக்கு எல்லாரும் எல்லாமே கடவுள் தான் பண்ணிட்டு இருக்கான் நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால அதோட அறிவு நமக்கு தெரியிறது எல்லாருமே கடவுள் இருக்குது அதை கெட்ட காரியம் பண்ணும்போது கடவுள் மனசாட்சி சொல்லும் பண்ண வேண்டாம் அதை மீறி நம்ம பண்ணுவோம் பொய் சொல்லும்போது சொல்லுவோம் நம்ம பண்ணுவோம் அதை வந்து நம்ம கேட்டால் நம்ம பண்ண மாட்டோம் அது நமக்கே தெரியும் ஸோ என்னுடைய வாழ்க்கை என்னுடைய இது வந்து கடவுள்கிட்டே இருக்கு அது வந்து யாருக்கு எழுதிச்சிட்டிங்க இல்ல இப்ப வந்து அந்த மாதிரி ஆசையாக இருக்கிறவங்களுக்கு வந்து இப்பவே நான் சொல்லி சொல்லிக்க விரும்புகிறேன் அந்த மாதிரி நான் வரல அப்படி எழுதலை அப்படின்னு சொன்னா அப்படி ஏமாந்து சூழ்நிலை ஏற்பட்டு நான் அரசியலுக்கு வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த மாதிரி ஆளுங்களை வந்து அந்த மாதிரி ஆளுங்களை கிட்ட கூட சேர்க்க மாட்டேன் நுழைய கூட விட மாட்டேன் ஸோ ஆக இப்போ ஒதுங்கிடுங்க ஏன்னா ஏமாந்துடுவீங்க ஒதுங்கிடுவீங்க அப்படின்னு சொல்லி இது வந்து இன்னும் நிறைய பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தால் கூட நேர கருதி எல்லாருக்கும் எல்லாரோட வந்து அந்த ஃபோட்டோ தனித்தனியாக வந்து அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து நம்ம மேலதிஷ்டிகளாக பண்ணுறதுனால தயவு செஞ்சு குடும்பம் குழந்தைங்க அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க இந்த குடி பழக்கம் தூவம் இப்போ சிகரெட்டு இந்த இப்போ புகைப்பிடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு இதுக்காக நான் அடிப்பட்டு சொல்லிகிட்டு இருக்கேன் இந்த குடி பழக்கத்தில் வந்து சில வாட்டி நினைக்கிறது உண்டு எல்லோரும் சொல்லுவாங்க கோடி கோடியாக பணம் இருந்தது குடிச்சே எல்லாத்தையும் நாசமாக்கிட்டான்னு சொல்லுவாங்க எனக்கு அப்படியெல்லாம் யோசனை பண்ணுவேன் என்ன இவ்வளோ கோடி இருக்குது நாலஞ்சு நாலஞ்சு வந்து ட்ரிங்க்ஸு ஆல்கோஹாலுக்கு ஸ்விம்மிங் பூல் பண்ணால் கூட அவ்வளோ பணம் போகாத எப்படி போகும் அப்படின்னு சொல்லி நான் யோசனை படுவேன் ஊருக்கு எல்லாம் தண்ணி வாங்கி கொடுத்தா கூட போகாது அப்படின்னு சொன்னால் அது எப்படின்னா அந்த குடி பழக்கத்தால் உடம்பை மட்டும் கெட்டு போகாதுங்க மைண்டும் கெட்டு போகும் நம்மளுடைய யோசனை நம்முடைய சிந்தனை சக்தியை வேறு மாதிரி மாறும் அப்படி மாறும்போது நம்ம எடுக்கிற முடிவுகளெல்லாம் தப்பாக போகும் அதனால் வாழ்க்கையை அழிஞ்சுக்கணும் அதனால தயவு செஞ்சு நீங்கள் குழி பழக்கிறது பண்ண இல்லாதவங்க வந்து தயவு செஞ்சு தொட வேண்டாம் இருக்கிறவங்க கம்ப்ளீட்டாக விட்டுடுங்க சொல்கிறதுக்கு நீங்கள் யோகியாக சித்தராக கிடையாது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கொண்டாட்டத்தில் வீட்டரோட வந்து அதை என்ஜாய் பண்ணுங்க சந்தோஷமாக இருங்க இப்போ எல்லோரையும் வந்து நின்றுக்கிட்டு சேர்ந்தே வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை இருந்தால் கூட ரொம்ப நேரம் தப்பா தப்பாக நினைக்கக்கூடாது நான் உக்காடுறேன் நீங்கள் நின்றுட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுங்க அண்ட் தயவு செஞ்சு இதில் வந்து நிறைய நிறைய பேருக்கு வந்து எது செஞ்சாலும் எதாவது குறை இருக்கும் தப்புங்கள் இருக்கும் எதாவது இருந்தால் தயவு செஞ்சு அதெல்லாம் நீங்கள் வந்து பெரும் பெருமனு பண்ணி அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க நிறைய பேர் வந்து ஃபோட்டோவும் எடுக்க முடியல அப்படி சொல்லியிருக்காங்க எல்லாம் வந்து எல்லாம் நல்லபடியாக நடந்தால் வருங்காலத்தில் டெஃபினட்லி அவங்க எல்லாம் சேர்ந்து மீட் பண்ணி நான் ஃபோட்டோவில் எடுக்கிறேன் நன்றி வணக்கம் பெஸ்ட்டாக ரெக்கார்ட் பண்ண ஹீரோஸ் பார்த்தீங்கன்னா சிம்பு சித்தார்த்து இங்கே ராதாரவி சார் வாய்ஸ் வந்தால் நல்லா இருக்கும்ல இல்ல அப்படின்னு ஒன்று ஒருத்தர் சொன்னான் ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்துட்டு இமீடியட்டா ஃபோன் பண்ணி சொன்னேன் வேற லெவலில் இருக்கு சார் அது பாட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் ஏன் பாட்டுக்கே நான் பண்ணுவேன்